ஒரு பழமொழி வரும், 1000 பேரை கொண்டவன் அரை வைத்தியன்னு. ஏன்னா 1000 பேரை கொண்டா கொலகாரன், அவன் எப்படி வைத்தியன்? 1000 பேரை கொன்றவன். 1000 பேர் என்று சொன்னால் மூலிகை செடியில் இருக்கிற 1000 பேரை எடுத்து பிச்சு அந்த மூலிகையை ஆராய்ச்சி பண்ணி 1000 பேரை கொன்றவன் தான் அரை வைத்தியன். அப்போ அரை வைத்தியன் ஆகிறதுக்கு 1000 பேரை கொல்லணும். இந்த பழமொழியை திருப்பி வாதம் பண்ணிட்டாங்க. இப்படி பல்வேறு விஷயங்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இருந்தாலும் காலம் கருதி நேரம் கருதி இந்த VALLALAR வழி சன்மார்க்க சங்கம் வாழ்க வளமுடன். அந்த அருளாளர் சுப்பிரமணிய ஐயா அவர்கள் சிறப்பாக அந்த சோம்பரை பற்றி நெடுநீர் மறவி மடி துடியில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன். உலகத்திலேயே ஒரு கொடுமையான வியாதி எதுன்னு பார்த்தீங்கன்னா கேன்சர் சொல்லுவாங்க. கேன்சரை விட கொடுமையான வியாதி எதுனா சோம்பேறித்தனம். இந்த சோம்பல், தூக்கமும் அச்சமும் சோம்பலும் ஒழிக்கணும்னு சொல்லி வள்ளல் பெருமானார் எழுதியிருக்கார். அந்த கேன்சரை விட மோசமான அந்த இது ஒழிச்சாதான் நாம்.